அகத்தீசாய நம்ம சொல்லிக்கணும்.
ஓம் அகத்தீசாய நம. எனக்கு 2 கேள்வி இருக்கு. 2 கேள்விங்கிறத விட எனக்கு 2 ஐயம் இருக்கு.
அம்மா அம்மா அம்மா
கொஞ்சம் முன்னாடி தள்ளி நில்லுங்க.
சொல்லுங்க.
கொஞ்சம் முன்னாடி.
முன்னாடி தள்ளி நில்லுங்க. முன்னாடி தள்ளி நில்லுங்க.
எனக்கு 2 ஐயம் இருக்குங்கிறது எனக்கு அது கொஞ்சம் எனக்கு நிவர்த்தி பண்ணுங்க சாமி. எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து குலதெய்வ வழிபாடுல குறை இருக்குன்னு எனக்கு 2-3 பேர் சொல்லியிருக்காங்க. அதை எப்படி நிவர்த்தி பண்றதுன்னு எனக்கு சொல்லணும். அது என்னோட முதல் வேண்டுகோள். கேள்விங்கிறத விட வேண்டுகோள்னு வச்சுக்கோங்க சாமி. அடுத்து இன்னொன்று வந்து நம்ம வந்து டெய்லி நம்ம சாமி கும்பிடும்போது எப்படின்னா நம்ம புக்கு திருமுறை எல்லாம் 18 திருமுறை எல்லாம் படிக்கும்போது நம்ம புக்கை படிக்கிறோம், ஆனால் நம்மளோட எண்ணம் வந்து வேற எங்கேயாவது போகிற மாதிரி இருக்கு. நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்மளே அறியாம நம்ம ஐயோ நம்ம ஸ்லோகம் தான் படிச்சுட்டு இருக்கோம், நம்ம மனசு ஏன் போகுது, அந்த மனசை வந்து அதுலயே நிறுத்தணும், அதுல உண்டான விளக்கம்லாம் எனக்கு தெரியணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. இது ரெண்டும் எனக்கு தெரியணும் சாமி. இதுதான் என்னோட வேண்டுகோள்.
மொத கேள்விக்கு அதுல அந்த மொத பதில்ல வந்ததுல்ல, அதுல சொன்னதே உங்களுக்கு உங்க கேள்விக்கு பதில் அதுக்கு நீங்க சரியா கவனிக்கலன்னு நினைக்கிறேன்.
முன்னாடி தள்ளி நில்லுப்பா.
அகத்திய பெருமான் இவ்வளவு நேரம் சொன்னது அதைத்தான் சொன்னாங்க. குலதெய்வத்தை பத்தி அறியாம இருக்கிறதுனால தப்பு கிடையாது, அறியணும்னாலும் அறிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு அதுக்கு விளக்கமா சொல்லியிருக்காங்க.
குலதெய்வம் எங்களுக்கு தெரியும், குலதெய்வ வழிபாடு நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் வந்து குலதெய்வத்துக்கு நம்ம வேண்டியிருக்கோம் இல்லை, நம்ம இது செய்யணும் அது செய்யணும்னு வேண்டி இருக்கோம். ஏன்னா என்னோட இதை நிலைய சொல்றேன்னா, எங்க குலதெய்வம் வந்து குலசேகரப்பட்டினம்னு திருச்செந்தூர் சமஸ்தானத்துல அங்கே இருக்கு, குலசேகரப்பட்டினத்துல இருக்கு.
சரி சரி சரி.
அது வந்து உபகோயில், அது ஒரு சிவன் கோயிலோட உபகோயில். அது நான் வேண்டி இருக்கேன் சில எனக்கு நம்ம சாமிக்கு வந்து ஒரு வேண்டுதல் செய்யலாம்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆனா அது வந்து நாங்க நேரடியா செய்ய முடியாது. அந்த இதுல வந்து என்ன சொல்றது, தேவஸ்தானத்துல கேட்டு பர்மிஷன் வாங்கி அப்படிலாம் செய்யணும்.
ஆ
அது நாங்க இங்க இருக்கிறதுனால என்னால அது செய்ய முடியல. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தா கூட எனக்கு அதனாலதான் நடக்குமோ, நம்ம வீட்டுல ஏதாவது நடந்தா கூட அந்த குறையினாலதான் இது நம்ம நிவர்த்தி பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு.
பதில் சொல்லணும் அந்த கேள்விய.
அதை எப்படி நிவர்த்தி?
அறிந்த நிலையிலும் குலதெய்வத்திற்கு வேண்டுகின்ற நிலைதனை நிறைவேறாமல் விட்டதன் பலனால் வருகின்ற இன்னல் இடையூறுகளோ என்ற ஐய நிலை உமை வாட்டுகின்றது. அவ்வாறு உயர் நிலை கொண்ட ஆலயங்களில் அதன் நிர்வாக பொறுப்பு என்பது மற்றொருவர் கரங்களில் இருக்கின்ற பொழுது நினைத்த காரியத்தை நிறைவேற்ற இயலவில்லை எனில் அகத்தியன் உரைக்கின்றோம், குலதெய்வத்திற்கு எத்தகைய காரியத்தை நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கின்றதெனில் நிறைவேற்றலாம், இல்லை எனில் போகிற போக்கில் நீர் எத்தகைய பொருளீட்டல் அளவு கொண்டு குலதெய்வத்திற்கு நீர் அத்தகைய பொருளினை ஏற்று பெற்றுக் கொள்வதற்கோ அதில் வழங்குவதற்கோ விருப்பப்படக்கூடிய அத்தகைய விருப்ப பொருளீட்டலினை நிச்சயமாக அவ் ஆலயத்திற்கு சொந்தமான ஆலயத்திற்கு தேவைப்படுகின்ற பொருளீட்டலை தாங்குகின்ற சாதனத்தில் இட்டுவிட்டு வரலாம் என்ற அகத்தியன்.
மைக் ஆஃப் பண்ணுங்க. ஃபேன் சவுண்ட் வரும். மைக் ஆஃப் பண்ணுங்க. ஃபேன் சவுண்ட் வரும்.
அங்கு வைத்திருக்கின்றார்களே, அத்தகைய ஆலய புனரமைப்பிற்கு தேவைப்படுகின்ற பொருளீட்டலை பெறுகின்ற சாதனம் இருக்கின்றது.
உண்டியல்.
அத்தகைய சாதனத்தில் இட்டுவிட்டு வருவதில் எக்குறையும் இல்லை என்று அகத்தியன் உரை. இல்லையெனில் அதற்கு ஈடான பொருளீட்டல் கொண்டு தன் கண் படுவோர்களுக்கு, தன் கண்ணில் படுவோர்களுக்கு குலதெய்வ ஆலயத்தில் எத்தகைய நாளில் வழிபாடு செய்யப்படுகின்றதோ அத்தகைய வழிபாட்டு நாளில் அங்கு இருப்போர்களுக்கு, அங்கிருக்கின்ற ஒரு அனாதை குழந்தைகளுக்கு அன்னதானம் இட்டு வருவது மிகச் சிறந்த குலதெய்வ பணிவிடை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பணிவிடை செய்து வருகின்ற பொழுது ஒரு குலதெய்வம் அல்ல, நீர் தெரிந்த குலதெய்வம், முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் வணங்கிய குலதெய்வம், உம் முன்னோர் மூத்தோர்களின் ஆசிகள் வழி வழி வருகின்ற ஆசிகள் எல்லாம் உம்மை வந்தடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஐயம் தேவையில்லை. குலதெய்வத்திற்கு பணிவிடை செய்யாததால், நேர்ந்து கொண்ட நேர்த்திக்கடனை நிறைவேற்ற இயலாததால் இடையூறு வருகின்றது என்பது உம்முடைய சுய ஐயம் என்று அகத்தியன் உறுதி. அவ்வையத்திலிருந்து விடுபடுக, தான தர்ம கைங்கரியத்தினை மேற்கொண்டு வருக. குலதெய்வம் அவ்வாலயத்தில் அல்ல, உமது மன அக ஆலயத்தில் குடியிருக்கும் என்று அகத்தியன் ஆசிரியர்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே உண்மை. குலதெய்வம் என்பது குலத்தை காப்பது. அத்தகைய குலதெய்வம் இருக்கும் ஆலயத்திற்கு புனரமைப்பு செய்வதற்குரிய விருப்பம் உமது அவா, அதை அகத்தியன் ஏற்றுக்கொள்கின்றோம். அங்கு அந்நிலை இல்லை எனில், அங்கு அதை நிறைவேற்றப்படுகின்ற நிலை இல்லை எனில், அதற்கு ஈடான நிலைதனை எத்தகைய தளத்திலும் ஆற்றலாம், அது குறையில்லை என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஒரு வினாவிற்குரிய விடை. மற்றொரு வினா,
நம்மளோட நம்ம தெய்வ வழிபாட்டுல இடும்போது சில சமயத்துல, அதாவது நம்ம ஸ்லோகம் எல்லாம் படிக்கும்போது கிட்டத்தட்ட 1 hour அது மாதிரி படிக்கும்போது நம்மளே மீறி வந்து நம்ம மனசு வந்து வேற எங்கேயாவது போற மாதிரி இருக்கு. அது எனக்கு பெரிய ஐயமா இருக்கு. நமக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கு எனக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
அவ்வாறு குலதெய்வ வழிபாட்டில் ஈடேற்ற முடியவில்லை என்கின்ற குறை உமக்குள்ளிருந்து எழுகின்றதா, மற்றொருவர் உரைப்பதால் உமக்குள்ளிருந்து எழுகின்றதா?
இல்லை, இது குலதெய்வம் பற்றி அந்த கேள்வி கிடையாது. வேற உயர்வான ஆன்மீக புத்தகங்களை படிக்கையில மனம் வந்து திசை மாறுதுன்னு சொல்றாங்க.
அத்தகைய வினாவின் விடைக்குள்ளும் அகத்தியன் செல்கின்றோம். குலதெய்வ குறை இருக்கின்றது என்பது உமக்கு சுய ஐயமாக எழுகின்றதா, மற்றொருவர் மாற்றான் கூறுகின்ற மாற்று நிலைகளில் உள்ளவர்கள் உரைப்பதால் அத்தகைய வினா எழுகின்றதா?
ஒருத்தர் சொன்னாங்க சார்.
உரைப்பவன் சிவனா? உமக்கு உரைத்தவன் சிவனா? யாம் உரைக்கின்றோம், எக்குறையும் இல்லை. அற்புதமாக குலதெய்வ வழிபாடு என்பது யாம் அச்சீடனுக்கு உரைத்தவாறு ஆற்றலாக அவரவர் மனதிற்குள் குலதெய்வம் குடிகொண்டிருக்கும் என்ற அகத்தியன் உரை. தர்ம கைங்கரியங்களை ஈற்றுகின்ற பொழுது, ஆற்றுகின்ற பொழுது குலதெய்வம் உள்ளிருக்கும் நிச்சயமாக. தவத்தில் தவக்காலங்களில் இறை நிலைகளில் வழிபாடுகள் செய்கின்ற பொழுது, ஸ்லோகங்களை படிக்கின்ற பொழுது தன்னுடைய கவனம் திசை மாறுகின்றது என்று உரைக்கின்றார்.
தவத்தில் தியானத்தில் அமர்கின்ற பொழுது தன்னுடைய பூஜை அறையில், இல்லங்களில், ஆலயத்தில் அமர்ந்து ஸ்லோகங்களை படிக்கின்ற பொழுது தன்னுடைய கவனம் சிதிலமடைகின்றது, கவனம் திசை மாறுகின்றது என்ற நிலைக்கு அகத்தியன் விடையளிக்கிறார். எவ்வாலயத்தில் தம்முடைய பூஜை அறையில் அமர்ந்த பொழுதும் மந்திரங்கள் என்பது நூல்களில் இருக்கக்கூடிய அத்தகைய வார்த்தை நிலை மந்திரங்கள் என்பது ஒரு முறை அதனை உள்ளூர ஒரு முறை உள்ளூர ஏற்றிக்கொண்டு தன் கண் மூடி அத்தகைய நூலினை மூடி வைத்து அற்புதமாக தனக்கு சிந்தையில் எழுகின்ற வாக்கியங்களை கூறலாம்.
குலதெய்வம்.
அல்லது தன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் நாமத்தினையும் ஒரு உன்னுடைய குலதெய்வத்தின் நாமத்தினையும் எவ்வாலயத்தில் அமர்ந்திருக்கின்றாயோ அத்தகைய தெய்வத்தினுடைய நாமத்தினையும் உரைத்து கொண்டு தியானத்தில் அமர்கின்ற பொழுது நிச்சயமாக அத்தகைய நிலை திசை மாறாது என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
மனமது செம்மைப்படுகின்ற போது எத்தகைய மந்திரங்களும் தேவையில்லை என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நம.
எம் மந்திரமும் தன்னுடைய உள்ளுக்குள் ஓடக்கூடிய சுய மந்திரம், தன்னுடைய இஷ்ட தெய்வ மந்திரம், வாழும் குருவினுடைய நாமம், தான் தன்னுடைய ஏற்றுக்கொண்ட குலதெய்வத்தின் மந்திரம் உள்ளுக்குள் ஓடுகின்ற பொழுது அத்தகைய நாமத்திற்குள் அத்துணை நூல்களும் அடக்கம் என்று அகத்தியன் வாசி.
ஓம் அகத்தீசாய நம.
அது எக்குறையும் அல்ல. நூல்களை வாசிக்கின்ற பொழுது சிந்தைகள் தடுமாறி செல்கின்றது, அதன் பொருள் அறியவில்லை எனில் அதன் பொருளினை இன்னொரு நூலில் தேடி அதன் பொருளினை பெற்றுக்கொள்ளலாம் ஒரு நிலை. இல்லையேல் நூலை தனியாக மூடி வைத்து அமைதியாக வாழும் குருவினை நினைத்து உள்ளூர குலதெய்வத்தை நினைத்து தவத்தில் அமர்கின்ற பொழுது நிச்சயம் அத்தகைய நிலை தவநிலை சிதிலம் அடையாது, திசை மாறாது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நம.
அது எவ்வேளையில் எனில் முதன் முதலாக ஒருவன் தவத்தில் அமர வேண்டும் எனில் அவன் அமர வேண்டிய காலம் பிரம்ம முகூர்த்த நாளிகை காலம் என்று அகத்தியன். சூரிய உதயத்திற்கு முன்பாக ஒரு ஜோதி ஏற்றி அஜோதியின் முன்பாக அங்க ஆத்ம சுத்தி அடைந்து அமர்கின்ற பொழுது ஒரு சித்தன் நாமம், அது என் நாமமாக இருந்த பொழுதும் சரி, அது என் நாமமாக இருந்த பொழுதும் சரி, அதனை உரைத்து தவத்தில் தியானத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் அமர்கின்ற பொழுது நிச்சயமாக அத்தவம் சித்தி அடையும் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நம.
அது தன்னுடைய மனித மாண்பிலிருந்து மீளாது, மனித தன்மைகளிலிருந்து மீளாது, நான் என்ற அகம்பாவங்கள் அழிந்து மாற்றானும் தன் போன்ற மானிடன் மற்றவனுக்கும் உதவி புரிய வேண்டும் என்ற உதவி என்பது பொருளீட்டல் மட்டுமல்ல, தன்னால் உடல் உதவியாக இருந்த பொழுதும் தன்னுடைய திருவாய் மூலமாக ஞான அறிவுரையாக அதனை கொடுக்கின்ற பொழுதும் அதுவும் தான தர்மமே என்ற அகத்தியன் உரைத்து அத்தகைய நிலையிலிருந்து மீளாது மனித மாண்பு மீறாது தவத்தில் அமர்கின்ற பொழுது இறை நிலை கிடைத்து சித்தி அடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கும்.